சிவ்நாராயண் நடுநிலை பழகுவோம். கிராப் சர்க்கிள்ஸ் முதல் பகுதியில் கிராப் சர்க்கிள்ஸ்னால் என்ன, அது எங்கே வருது, இது வரைக்கும் எத்தனை வந்திருக்குங்கிறது தோராயமாக பார்த்தோம். இரண்டாம் பகுதியில் கிராப் சர்க்கிள்ஸுக்கு யார் காரணமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ இதில் எதற்கு இதனால் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தோன்னா நம்ம செகண்ட் பார்ட்டில் பிடி அவருக்கு பதிலளிக்கும் விதமாக தான் கிராப் சர்க்கிள்ஸ் தோன்றி இருக்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது அவர் ஓம் என்பதன் உண்மையான சப்தத்தை, ப்ரனன்சியேஷனை அவர் மந்திரமாக சாண்ட் பண்ணதன் மூலம் அடுத்த நாளே வந்து ஓம் என்ற பெரிய வடிவம் பயிர் வட்டமாக தோன்றியதை நாம் இரண்டாம் பகுதியில் பார்த்தோம். ஏழு ஏழு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அதிலிருந்து இந்த வருஷம் வரைக்கும் பதினெட்டு வருஷம் ஆச்சு அந்த உண்மையான ஓம் என்ற பயிர் வட்டம் தோன்றி. இப்போ இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அதுக்கப்புறமா பல நூறு கிராப் சர்க்கிள் பிடி அவர்களுக்கு அவர் செய்யும் செயல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக தோன்றி கொண்டே இருக்கிறது. அது அனைத்துமே யூடியூப்ல வந்து பப்ளிக்காக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது காணொளிகளாக. இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எந்த ஃபோர்ஸஸ் இந்த கிராப் சர்க்கிள்ஸை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கோ அந்த ஃபோர்ஸ் வந்து டிவினிட்டிக்கும் உண்மைக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். இந்த கிராப் சர்க்கிள்ஸ், இந்த கிராப் ஃபார்மேஷன்ஸ் இதெல்லாமே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி. இதை பணத்தால் நம்ம வாங்க முடியாது. இருந்தாலும் இந்த கிராப் சர்க்கிள்ஸ் தூய்மையான நோக்கத்திற்கும் அந்த தங்க மனதிற்கும், அதை ஆங்கிலத்தில் ஃப்ராக்டல் ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஸோ கோல்டன் ஹார்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கு தான் இது ரெஸ்பாண்ட் பண்ணுது. இது பிடி அவர்களோட தன்மையை குறிக்குது. அதாவது இது ஒரு ரொம்ப சயின்ஸான டெக்னிக்கலான விஷயம், ஆனாலும் இது ஒரு மேஜிக்கலான விஷயமும் கூட. ரியல் ஆர்ட், மேஜிக், அதுக்கப்புறம் ரியாலிட்டி, இந்த உலகத்தை தாண்டிய ரெல்ம்ஸ் அண்ட் டைமென்ஷன் இருக்குது அப்படின்றத உணர்த்துது. ஸோ லோட்டஸ் ஓஷனில் வந்து சவுண்ட் அண்ட் லைட் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப high quality best organic sounds. அதற்கு பதிலளிக்கும் விதமாக ஒரு டான்ஜிபிள் ப்ரூஃப், அதாவது இது ஒரு வந்து மறையக்கூடியது அப்படி இல்லாமல் யார் வேண்டுமானாலும் போய் விசிட் பண்ணலாம், அப்படி ஒரு ஃபிசிக்கலான ப்ரூஃபாக இது விளங்குது இந்த கிராப் சர்க்கிள்ஸ். இது எல்லாமே ஒரு பப்ளிக் டொமைனில் எல்லாரும் பார்க்கும்படியாக தான் இந்த எல்லா கிராப் சர்க்கிள் வீடியோஸுமே அப்லோட் ஆகியிருக்கு. ஸோ யாருமே மறுக்க முடியாது, இது வந்து பிடி அவர்களுக்கு அவரோட செயல்களுக்கு சவுண்ட் அண்ட் லைட்டுக்கு பதிலளிக்கும் விதமாக தோன்றும் அதிசயம்தான் க்ராப் சர்க்கிள். ஒரு க்ராப் சர்க்கிள் இல்லை, ரெண்டு இல்லை, பல நூறு க்ராப் சர்க்கிள்ஸ், பல நூறு க்ராப் சர்க்கிள் வீடியோக்கள் பப்ளிக்காகவே பிடிக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது அவங்க ஆவணப்படுத்தியிருக்காங்க லோட்டஸ் ஓஷன் அப்படிங்கிற சேனலில். இதை எப்படி பார்க்கலான்னா, பிடி அவர்களின் மந்திரத்திற்கு பதிலளிக்கும் விதமாக அது ஒரு எந்திரமாக செயல்படுது. அந்த விதமாக நம்ம இதை பார்க்கலாம். இது ஒரு தொடர்ச்சியான ரெஸ்பான்ஸாக இருக்குது. நிறைய க்ராப் சர்க்கிள்ஸ் அவரோட செயல்களுக்கு இணங்க ஒரு ஸ்டாம்ப் ஆகிட்டே இருக்கிறது இந்த க்ராப்ஸில் நம்ம பார்க்க முடியும். இது என்னன்னா உண்மைக்கும் தெய்வீகத்தன்மைக்கும் ஒரு ஆதாரமாக விளங்குது. இந்த க்ராப் சர்க்கிள்ஸ்லாம் பார்க்கறதுக்கு அழகாக மட்டும்தான் இருக்குமான்னு கேட்டால் இல்லை. இந்த க்ராப் சர்க்கிள்ஸ் பல அர்த்தங்களையும் பிரதிபலிக்குது. பிடியும் க்ராப் சர்க்கிளும் சேர்ந்து நம்ம பார்த்தோன்னா அது sound, light, music, mantra, magic, mandala, yantra, sacred geometry, புனித வடிவியல், சயின்ஸ், ஸ்டைல், தந்த்ரா, எலமெண்டல்ஸ் அதாவது இயற்கை, தேவாஸ், சக்தி, சிவம், இது எல்லாத்தையுமே உள்ளடக்கியதாக க்ராப் சர்க்கிள் விளங்குது. இப்போ கடவுள்லாம் இல்லை, மேஜிக்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா பொய் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ரொம்பவே ஒரு ஃபிசிக்கலான ப்ரூஃபாக எவிடெண்ட்டாக இருக்குது. தெய்வமும் தெய்வீகமும் இருப்பதற்கான சாட்சியாக இந்த க்ராப் சர்க்கிள்ஸ் விளங்குகிறது. இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம க்ராப் சர்க்கிள்ஸ் எதுக்கு, அது என்ன நமக்கு உணர்த்துது அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது அது பிடி அவர்களுக்கு ஒரு பதிலளிக்கும் விதமாக அவரோட sound and light, lotus ocean அந்த ஆக்டிவிட்டீஸ்க்கு பதிலளிக்கும் விதமாக க்ராப் சர்க்கிள்ஸ் தோன்றுகிறது. அதுக்கப்புறம் இதை நம்ம பார்த்தோன்னா இது ஃபிசிக்கலாகவே இருக்குது. மக்கள் யார் வேணுமானாலும் போய் விசிட் பண்ணலாம். இது மேன்மேட் கிடையாது. அண்ட் நமக்கு இது வந்து டிவைன், டிவினிட்டி, மேஜிக் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய பெரிய சாட்சி. இது வந்து உண்மையிலே ஒரு பெரிய பாப்புலர் நியூஸாக இருந்திருக்கணும். இது நிஜமாவே ஒரு மேஜிக்கல் ரியாலிட்டி. இந்த க்ராப் சர்க்கிள் ரெஸ்பான்சஸ் வந்து கொண்டே தான் இருக்குது இன்னமும். இது எல்லாமே லோட்டஸ் ஓஷன் சேனலில் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. இது ஒரு மறுக்க முடியாத உண்மை. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு அவசியம். இந்த க்ராப் சர்க்கிள் ஃபினாமினான் வெளியே தெரியாமல் இருந்தால், யாரும் பேசாமல் இருந்தால் அது ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிற மாதிரி தான் ஆகும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இம்பார்ட்டண்ட் விஷயம். இதை எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நடுநிலை பழகுவோம். சிவநாராயண்.